வட சென்னையில் இருக்கும் தண்டையார்பேட்டை பெயர் சூட்டப்பட்ட கதை தெரியுமா உங்களுக்கு? 1792ஆம் ஆண்டு தஞ்சை மாவட்டம் தொண்டியில் பிறந்த குன்னங்குடி மஸ்தான் சாகிப் நமது RSR மருத்துவமனை இருக்கும் பகுதிக்கு வந்தார். ஏழைகளின் துயர் கண்டு இறங்கினார். சமயப் பணிகளோடு சமுதாய பணிகள் பல ஆற்றினார். குன்னங்குடி மஸ்தான் மீது மக்கள் கொண்ட அன்பால் அவர் பிறந்த ஊரான தொண்டியை அடிப்படையாக கொண்டு தொண்டையார்பேட்டை என்று மக்கள் அழைத்தனர். நாளடைவில் தொண்டையார்பேட்டை என்பது தண்டையார்பேட்டையாக மாறியதாக வரலாற்று ஆய்வாளர் புலவர் ப. வீரமணி கூறுகிறார்.
குணங்குடி மஸ்தான் இங்கு RSRM hospital இருக்கின்ற பகுதியில் தான் அவர் வாழ்ந்திருக்கார். அவர் வாழ்ந்த பகுதி இப்போது கூட அது காப்பாற்றப்பட்டு வருகிறது. அவருக்கு குணங்குடி மஸ்தான் என்று தொண்டியார் என்று சொல்லுவார்கள். அவர் தொண்டி நகரிலிருந்து இங்கு வந்ததுன்னா தொண்டியார் என்று பெயர். இந்த குணங்குடி மஸ்தானை பற்றி கூறுகின்ற போது ஒன்று, இப்போது நம்முடைய பகுதியில் தண்டையார்பேட்டை என்ற ஒரு பெயர் இருக்கிறது. இது தண்டையார்பேட்டையா தொண்டையார்பேட்டையா என்ற குறிப்புகள் இருக்கின்றன. பலர் என்ன நினைத்தார்கள் என்றால் தொண்டை மண்டல நாடு, அதனால் தொண்டையார்பேட்டையாக தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். உண்மை அதுவல்ல. என்ன காரணம் என்றால் குணங்குடி மஸ்தானால் நிறுவி அவருடைய ஞாபகமாக அமைந்த பெயர் தான் தொண்டியார்பேட்டை. தொண்டியிலிருந்து வந்தவர் தொண்டியார். அந்த தொண்டியார் இங்கே நீண்ட நெடுங்காலம் வாழ்ந்து சமயப்பணி செய்தது மட்டுமல்ல, ஏழைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறார். ஏழைகளுக்கு மிகப்பெரிய உதவி செய்து ஒரு சமூக பணியை அவர் ஆற்றியிருந்த, வெறும் சமய பணி அல்ல, சமய பணியை காட்டிலும் சமுதாய பணியை அவர் ஆற்றியிருக்கிறார். ஆனால் மக்கள் நெஞ்சில் அவர் இடம் பெற்றிருக்கிறார். அதனால் தொண்டியார்பேட்டை என்று வழங்கப்பட்டது. இப்போது 100 ஆண்டுகளுக்கு முன்பால் வடசென்னையில் இருக்கின்ற அந்த பகுதியில் இருக்கின்ற பத்திரங்களை எடுத்து பார்த்தால் தொண்டியார்பேட்டை என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே தண்டையார்பேட்டையுடைய உண்மையான பெயர் எதுவென்று சொன்னால் தொண்டியார்பேட்டை. இப்படிப்பட்ட பல அரிய குறிப்புகள் இந்த நூலில் இருக்கின்றன. டாக்டர் ஜெயச்சந்திரனை பற்றியும் அரிய குறிப்புகள் இருக்கின்றன. இந்த நூலை படித்தால் பல்வேறு அரிய செய்திகளை உங்களால் அறிந்து கொள்ள முடியும்.